Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பவன் ஷெராவத் தான், ஹை ஃப்ளையர் தான், இன்டர்வியூ தான். எஸ், நிறைய பேர் கேட்டிங்க, பவன் ஷெராவத் ஒரு ஹிந்தி சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, அதை கொஞ்சம் ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னு. ஸோ அவங்க ஹிந்தியில் கேட்டதை உங்களுக்காக தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். இது எல்லாமே அவரோட கருத்து, பவன் ஷெராவத் சொன்னது. And thanks to Sunil Taneja சாப், அவர் தான் ஒரு இன்டர்வியூ எடுத்தது அந்த சேனலில். என்ன சொன்னாங்கன்றது கடகன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ரைட், ஃபஸ்ட்டு கேள்வியே கேட்டார். அப்புறம் பவன், ஆஸ் அ ஃபேனாக, ஆஸ் அ பிளேயராக, ஆஸ் அ கேப்டனாக kabaddi and pro kabaddi success எப்படி பார்த்தீங்க, பார்க்குறீங்க? இந்த கபடி எப்போ கிரிக்கெட்டு, ஃபுட்பால், ஹாக்கி மாதிரி குளோபல் ஸ்போர்ட்ஸாக மாறும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்டார். வழக்கமான ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு லைன் ஹிந்தியில் சொல்லிட்டு அப்புறம் தமிழுக்கு போயிடலாம். பவன் சொன்னார், किसी भी गेम को ग्रो करने में टाइम लगता है. मुझे लगता है कि दो हज़ार छत्तीस ओलंपिक जब होगा वहाँ पे अपना स्पोर्ट्स कबड्डी ज़रूर होगी और दस ग्यारह साल में ये कबड्डी इंडिया में टच कर पाएगी क्रिकेट को. और अभी तो चाइनीज़ ताइपी, कोरिया, ईरान कुछ देश खेल रहे हैं, कंट्रीज खेल रहे हैं அப்படின்னார். ரைட், என்ன சொன்னார்னா, சரி, எந்த ஒரு ஸ்போர்ட்ஸுமே வளர்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் நான் ரொம்ப நாள் ஆகும், டைம் எடுக்கும். என்ன கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் நடக்க போகிற ஒலிம்பிக்கில் கபடி அதில் இன்க்ளூட் பண்ணும்போது இன்னும் நல்லா பாப்புலர் ஆகும். கண்டிப்பாக இந்தியா பார்ட்டிசிபேட் பண்ணும், இந்தியாவுக்கு நல்ல ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த ஒலிம்பிக் அப்போது இன்னும் நிறைய ரொம்ப குளோபலாக ஆகிடும். பத்து பதினோரு வருஷம் இருக்குது இன்னும் அந்த க ஒலிம்பிக் வர கபடி இந்தியா அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு அப்படின்னாரு. அதே மாதிரி சைனீஸ் தைப்பி, கொரியா, ஈரான் இந்த மாதிரி சில நாடுகள் தான் இப்போ விளையாடிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் ஒலிம்பிக் வந்தோடனே நிறைய கண்ட்ரிஸ் விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி கண்டிப்பாக பதினோரு பத்து பதினோரு வருஷத்தில் இந்தியாலேயும் கிரிக்கெட் லெவலுக்கு டச் ஆகிடும் கபடி. இது என்னோட அசம்ஷன் சொன்னார். ஆமாம், இப்போ எல்லாருமே கிரிக்கெட் தானே ஃபாலோ பண்ணுறாங்க ஐபிஎல்ல. ஸோ பத்து பதினோரு வருஷத்தில் பிகேலும் அந்த லெவலுக்கு வந்துடுன்ற மாதிரி சொன்னார். குட். உடனே யோசிச்சுட்டு அவர் கேட்டார் இன்னொரு கேள்வி, பதினோரு வருஷத்தில் இப்போத்துலேருந்து பதினோரு வருஷமாக அப்போ பவன் நீ இந்தியா கோச் ஆகிடுவியான்னு கேட்டார். தமாஷா சொன்னார், எனக்கு அப்படி ஒரு ஐடியாவே இல்லை இந்தியா கோச் ஆகணும்னு. ஆனால் கபடியில் அசோசியேட் ஆகிருக்கணும் ஏதோ ஒரு முறையில், ஏதோ சம்மர் கபடியோட தான் ஜூடுக்கே ரவுங்கானார் அசோசியேட் ஆகிருப்பேன். கோச்சுன்றதெல்லாம் பெரிய போஸ்ட் அது, அண்ட் அதுக்குன்னு நிறைய குவாலிட்டி வேணும். And just because a good player வந்து குட் கோச் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு குட் பிளேயராக இருந்தால் மட்டும் கோச் ஆகிட முடியாது. ஸோ அதுக்குன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது, என்னென்ன குவாலிட்டிஸ் தேவைப்படுன்னு. பட் நான் ஏதோ ஒரு விஷயத்தில் நான் சம்மந்தப்பட்டு தான் இருப்பேன் கபடியில் அப்படின்னாரு. இப்போ தான் தமிழ் தலைவாஸ் கேள்விங்க எல்லாமே வராங்க. அவர் கேட்டார், சரி நீ வந்து ரந்தீர் ஷெராவத் கூட விளையாடிருக்க, ஊடா சாப், மன்பிரீத், சஞ்சீவ் பலியன் சாப், ரயில்வே, டொமஸ்டிக் கோச்சஸ், நிறைய கோச்சு கூட விளையாடிருக்க. கோச் டு கோச்சு தாட் ப்ராசஸே மாறும். அண்ட் ஆஸ் அ பிளேயராக, ஆஸ் அ கேப்டனாக எப்படி நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்ட இத்தனை கோச்சஸ் கூடன்னு கேட்டார்.
அவர் சொன்னார், பவன் நீங்கள் சொல்கிற பேர் நீங்கள் சொன்ன பேர் இல்லாமல் ரயில்வேஸில் நான் வந்து ராகேஷ் சாப் கூட இருந்தேன், மஞ்சித் சில்லர் சாப் கூட கூட நான் இருக்கேன், அவங்க கோச்சிங்களோடு இருந்தேன். அண்ட் நான் டிஃப்ரெண்ட் ஸ்டேஜில் டிஃப்ரெண்ட் லெவலில் நான் விளையாடிருக்கேன் கபடி. அது லோக்கல் கேம்ஸ் ஆகட்டும், இன்டர் ரயில்வே கேம்ஸாக இருக்கலாம், நேஷ்னல் கேம்ஸாக இருக்கலாம். அலகு அலக் கோச் கே சாத் மேனே காம் கியானார். அதான் விதவிதமான டிஃப்ரெண்ட் கோச்சஸ் கூட நான் விளையாடிருக்கேன். அண்ட் எல்லாருக்குமே different, everybody has different style, அலகு அலகு ஸ்டைலு எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஸ்டைல் இருக்கும் கோச்சிங் பண்ணுறதுல. அண்ட் என்னை வந்து கோச் என்ன சொல்கிறாங்களோ அதான் நான் பண்ணுவேன். What ever coach என்ன என்ன டிமாண்ட் பண்ணுறாரோ அது பண்ண வேண்டியதான் என்னோடய வேலை. கோச் என்ன சொல்கிறாரோ அதை தான் நான் செய்வேன். அண்ட் ரந்தீர் ஷெராவத்தை கூட ஃபஸ்ட் டைம் நான் வரும்போது அவர் என்னை ஆல்ரவுண்டராக தான் ட்ரீட் பண்ணார். ஒவ்வொரு கோச் என்ன ஒவ்வொரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. ரந்தீர் ஷெராவத் சொன்னார், நீ ஆல்ரவுண்டராக விளையாடுன்னு. அண்ட் ஏன்னா இவரே சொல்கிறார், எனக்கு எப்போ தான் தெரியும், உங்களுக்கு தெரியுமா சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட்டு வந்ததே ரைட் கார்னராக தான் வந்தேங்கிறாரு. ரைட் கார்னர் ரைட் கவர் பார்த்துட்டு இருந்தேன் சீசன் த்ரீல வந்தப்போ. அதுக்கப்புறம் தான் நான் ரைடிங்க்கே டெவலப் ஆக ஆரம்பிச்சது என்னோடய skill level. So I started later. அப்புறம் சீசன் சிக்ஸ் செவன் எட்டு வரைக்கும் நிறைய டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கேன்னாரு. ரந்தீர் ஷெராவத் என்ன ஆல்ரவுண்டராக பார்த்தாரு. ஆனால் ஊடா சாப் என்னை வந்து ரைடராக பார்த்தா தெலுங்கு டைட்டன்ஸ் சொன்னார், ரைடராகவும் கேப்டனாகவும் சீனியராகவும் நீ இரு, விஜய் மாலிக்கும் நீயும் சேர்ந்து டீமை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போங்கன்னு சொல்லி அவர் அந்த மாதிரி என்னை ட்ரீட் பண்ணார். சஞ்சீவ் பலியான் என்கிட்ட என்ன சொன்னார்னா, நீ ஒரு senior player and captain, அர்ஜுனை லீட் ரைடர் ஆக்கிடுவோம், நீ செகண்ட் ஆர் தேர்ட் ரைடர் ஆகிடு, நீ செகண்ட் ஆர் தேர்ட் ரைடர் இருந்தால் தான் டீம் பேலன்சிங்காக இருக்கும். அர்ஜுன் ஏ அவன பவன் சொன்னார், ஆமாம் அர்ஜுன் ஏ கேட்டகரி ரைடர் வேறு, அர்ஜுன் வந்து போனஸ் ரொம்ப நல்லா எடுப்பார், சிக்ஸ் ஆறு ஏழு பிளேயர் இருந்தா அப்படின்னாரு பவன். நான் வந்து வெரி குட், நாலஞ்சு பிளேயர் இருக்கும்போது நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவேன், அந்த டிஃபென்ஸ் என்னால் உடைக்க முடியும். ஸோ அதனால் கோச் சொன்னதுனால நான் என்னை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். நான் ஈஸியாக நார்மலி ரொம்ப ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவேன் எனி கண்டிஷன் எனி சுச்சுவேஷன் என்னார் பவன் ஷெராவத். ஸோ அந்த பதிலுக்கு அவர் கேட்டார் ஆங்கரு, லேக்கின் லோக் தோ குச் அவர் கேர அப்படின்னாரு. ஏன்னா பீப்புளெலாம் வேறு மாதிரிலாம் பேசுகிறாங்க, நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கல. ஏன்னா அவனுக்கு சீசன் அப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு, மூணாவது மேட்ச்லேயே பவன் டீம் விட்டு போயிட்டாரு, அப்படி தானே எல்லாம் பேசு, உலகமே அப்படி தானே பேசுது. அப்புறம் நீயும் ஒரு வீடியோ போட்டீங்க, ரிலீஸ் பண்ணீங்க அந்த மாதிரி உங்களோட ஜஸ்டிஃபிகேஷனை. அண்ட் I respect Tamil தலைவர்ஸ்ன்னார் our, Sunil Taneja sir. I respect Tamil Thalaivas also. ஏன்னா தமிழ் தலைவாஸ் the first team அவங்க கிளாரிஃபிகேஷன் கொடுத்தது. நிறைய டீம் வந்து நிறைய பிளேயரை நடுவில் எடுத்திருக்காங்க, சீசன் முன்னாடி பாதி சீசன்லாம் போயிருக்காங்க. ஆனால் யாரும் எந்த கிளாரிஃபிகேஷனும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்ததே கிடையாது இது வரைக்கும். தமிழ் தலைவாஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அந்த விஷயத்துக்கு நான் அப்புறம் வரேன். உன்னை பற்றி சொல்லு, நீ இவ்வளோ பெரிய பிக் பிளேயரு, இந்தியா கேப்டன் வர, உன்னை வீட்டுக்கு வர அனுப்பிச்சிட்டாங்க, எதனால அனுப்பிச்சாங்கன்னு கேட்டார். சொன்னார், நீ நான் டிசிப்ளினா இன்டிசிப்ளினா கோச்சஸ் தான் சொல்லணும். நீங்கள் நான் வந்து கிட்டத்தட்ட மெனி எக்ஸ்பீரியன்ஸ் கோச்சஸ் கூட விளையாண்டிருக்கேன். நீங்கள் சொன்னீங்களே இப்போ லிஸ்ட்டு, நியர்லி எட்டுலேருந்து பத்து டிஃப்ரெண்ட் கோச்சஸ் கிட்ட விளையாடிருக்கேன். கோச் என்ன டிமாண்ட் பண்ணுறாங்களோ அதை நான் அப்படியே செய்வேன். இன்றைக்கி டேக்கிள் பண்ணால் நான் டேக்கிள் பண்ணுவேன், இன்றைக்கி ரைட் பண்ணால் ரைட் பண்ணுவேன். ஸோ தமிழ் தலைவாஸில் என்ன ஆச்சுன்னா, கோச் என்ன சொன்னாரோ அதை தான் நான் சொன்னேன், நான் செஞ்சேன். டேக்கிள் பண்ணேன் டேக்கிள் பண்ணேன். நான் ஃப்ரான்ச்சைசி வேறு மாதிரி ஃப்ரான்ச்சைசி வேறு மாதிரி நினச்சிட்டாங்க பேருக்கு.
நான் ரைடரு, அதனால தான் இவருக்கு பிடிக்கல அப்படி இப்படின்னு அவங்க மைண்ட் செட்டு டிஃப்ரெண்ட்டாக யோசிக்க ஆரம்பிச்சது பேருக்கு mind thought process they had ஒரு குச் அலக் சோச் ரே ஷாயதுனார். அதாவது அவங்க மைண்ட் ப்ராசஸ் வேறு மாதிரி இருந்தது ஃப்ரான்ச்சைசி. அண்ட் என்னை வந்து அவங்க வந்து ரைடராக மட்டும்தான் பார்த்துருக்காங்க அப்படி நினைக்கிறேன் நான். அவங்க வந்து என்னை செகண்ட் ரைடராக கூட பார்த்துருக்கலாம். பட் நான் வந்து செகண்ட் ரைடராக இல்லை ஜஹாபி கடாக்கரு எங்கே எங்கே நிற்க வைக்கிறதுக்காக என்ன எடுத்தாங்களா எனக்கு தெரியாது, செகண்ட் ரைடரா தேர்ட் ரைடரா. அண்ட் ஃப்ரான்ச்சைசி மேனேஜ்மெண்ட் மேபி அலக் சோச் ரே தேன் ஃப்ரான்ச்சைசி மேனேஜ்மெண்ட் வேறு மாதிரி யோசிச்சிருப்பாங்க பேருக்கு. அந்த ஏஷியன் கேம்ஸில் கூட ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேன், நீயும் பாஸ்கரன் சாப் கோச்சும் சேர்ந்து அவ்வளோ அக்ரெசிவாக இருந்தீங்க. நீ வந்து இந்தியன் கேப்டன் ரைடராக இருந்த, புல்ஸில் லீட் ரைடராக இருந்த, தெலுங்கு டைட்டன்ஸ்லேயும் லீட் ரைடராக இருந்த, தமிழ் தலைவாஸில் ஒரு சீசன் இன்ஜூரி ஆகிடுச்சு உங்களுக்கு. நான் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க I was ready for second ரைடராக விளையாடுறதுக்கு நான் ரெடியாக இருந்தேன்னு. பட் உலகமே குச் और கேரியா திரும்ப சொன்னார், world is saying something else like பவனுக்கு ரெண்டாவது ரைடர் இருக்கா இஷ்டம் இல்லை, அதனால தான் அவர் விட்டு போயிட்டார். அந்த மாதிரி தான் எல்லோரும் பேசுகிறாங்க. ஏன்னா உங்கள் சாரி ஜிந்தகி உங்கள் ஃபுல் லைஃபாக நீ லீடிங் ரைடராக தான் இருந்த, நான் யங்கர் பிளேயர் மாதிரி யங்கர் பிளேயர் கூட சேர்ந்து செகண்ட் ரைடராக விளையாடுறது உனக்கு பிடிக்கல, ஜூனியர் கூட சேர்ந்து விளையாடுறது, அர்ஜுன் மெயின் ரைடர் ஆகிட்டாருன்னு உனக்கு பிடிக்கலன்னு போயிட்டுற மாதிரி பேசிக்கிறாங்களே மக்கள் அப்படின்னாப்புல. சொன்னால் அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது, ஆஸ் அ குச் நீங்கள் அண்ட் இது டீமோட டெசிஷன் தான், என்னை செகண்ட் ரைடராக தேர்ட் ரைடராகவும் விளையாட வேண்டியிருக்குன்றது டீம் பிளானு, டீமோட கான்ஃபிடென்ஷியல் திங்ஸ் சில விஷயங்கள் இருக்குது. அதை நான் வந்து டூரிங் the tournament நான் சொல்ல முடியாது. ஏன்னா நான் பார்ட் ஆஃப் தமிழ் தலைவாஸ் தான் இருந்தேன். இப்போ டோர்னமெண்ட் முடிஞ்சு இப்போ நான் என்ன வேணால் பேசலாம், என்ன நடந்ததுன்னா அப்போ திரும்ப சொன்னார், நான் ஓப்பனாக பேச முடியும், இப்போ முதல்ல என்னால் பேச முடியாது, எனக்கு என்ன ரோல் கொடுத்தாங்களோ அதை தான் நான் செஞ்சேன். டோர்னமெண்ட் முன்னாடியே சொன்னாங்க நீங்கள் வந்து செகண்ட் ஆர் தேர்ட் ரைடராக தான் இருப்ப அப்படின்னு எனக்கு முதலே சொன்னாங்க. நான் எப்படி அக்செப்ட் பண்ணாமல் விட்டு போயிருப்பேன், நான் அக்செப்ட் பண்ணி தான் நான் விளையாட ஆரம்பித்தேன் அப்படின்னாரு. And I was ready for anything, என்ன ரோல் கொடுத்தாலும். நடுவில் இடம் மறிச்சார் ஆங்கர். கேட்டார், அப்போது நீ செகண்ட் ரைடராக விளையாடுன்னு சொன்னது மேனேஜ்மெண்ட் சொன்னாங்களா இல்லை கோச்சு சொன்னாரா ஒன்று அப்படின்னு கேட்டார். சொன்னார், கோச் சார் தான் சொன்னார், கோச் சார் தான் என்ன சொன்னார், அர்ஜுன் வந்து மெயின் ரைடு எடுக்கட்டும், சிக்ஸ் ஆர் செவன் இருக்கும்போது அவர் நல்லா விளையாடுவார் அர்ஜுன், எனக்கு தெரியும்னாரு பவன். அண்ட் நீ ரைடு வந்து நீ எந்த சுச்சுவேஷனில் நீ ரைடு எடுத்துட முடியும், சிக்ஸ் செவன் பிளேயர் இருக்கும்போது அர்ஜுனே போட்டோம், அதில் நல்ல போனஸ் எல்லாம் அவர் எடுப்பார். அண்ட் சில சுச்சுவேஷனில் அர்ஜுன் கம்ஃபர்டபுளாக இருக்க மாட்டாப்புல, அண்ட் குச் முஷ்கில் பி ஹோ சக்தா. அந்த மீட்டிங் நாங்கள் என்ன செகண்ட் ரைடராக தேர்ட் ரைடராக விளையாடணும் அந்த மீட்டிங்கில் நிறைய பேர் இருந்தாங்க, சிஇஓ இருந்தார், அதில் நானும் இருந்தேன். இந்த டெசிஷன் ஒட்டு மொத்தமாக எல்லோரும் சேர்ந்து எடுத்த டெசிஷன் தான் நான் செகண்ட் ரைடரோ தேர்ட் ரைடராக விளையாடணுன்னு. நீங்கள் ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே பார்த்துருப்பீங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அர்ஜுன் தான் நான் எல்லா ரைடும் எடுத்தார் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு எதிராக. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியும் போது ஏழு பாயிண்ட் லீடில் இருந்தாங்க அவங்க தெலுங்கு டைட்டன்ஸு. நான் தான் கோச்சிட்ட போய் கேட்டேன் ஆஃப் டைமில், நான் வந்து ஏன்னா அர்ஜுனை பற்றி எனக்கு அவ்வளோ தெரியாது. நான் இந்தியா டீமுக்கு விளையாடும் போது தான் நானும் அர்ஜுனும் ஒன்றா விளையாண்டோம். மற்றபடி டொமஸ்டிக்லாம் வெரி ரேர்லி விளையாண்டதுனால அவர் ஸ்கில்லாம் எனக்கு அவ்வளோ தெரியாது. தெலுங்கு டைட்டன்ஸ் ஒரு ஏழு பாயிண்ட் லீடில் இருந்தாங்க. நான் கோச்சிட்ட போய் கேட்டேன், அர்ஜுன் மேனேஜ் பண்ணுவாரா, ஏழு பாயிண்ட் லீடில் இருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸு. கோச்சிட்ட கோச் சொன்னார், ஆமாம் எஸ் அவர் மேனேஜ் பண்ணுவார் சொன்னார். ஆனால் நான் கேட்டேன், நான் வேணால் ட்ரை பண்ணட்டுமான்னா, he said okay நீ ட்ரை பண்ணுன்னாரு. அதுக்கப்புறம் தான் நான் நிறைய ரைடு எடுத்தேன் ஃபஸ்ட் மேட்ச்லேயே. என்னோட வந்த நைன் பாயிண்ட்டும் செகண்ட் ஹாஃபில் வந்தது தான் அந்த ஒம்பது பாயிண்ட்டும் மேட்ச் ஜெயிக்க வச்சேன். கோச்சை கேட்டுட்டு தான் நான் போனேன். நான் என் இஷ்டத்துக்குலாம் ஒன்றும் ரைடு எடுக்கல. அண்ட் அந்த மேட்ச் ஜெயிச்சது சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே பிளான் பண்ணி தான் போச்சு, எக்ஸப்ட் இந்த சுச்சுவேஷன். மற்றெல்லாம் முதலே நாங்கள் பிளான் பண்ணபடி தான் கேம் மூவ் ஆச்சு. பட் இந்த சுச்சுவேஷன் செகண்ட் ஹாஃபில் நான் தான் நிறைய ரைடு எடுத்தது. அந்த நேரத்தில் கோச்சை கேட்டேன், ஏன்னா லீடில் இருக்காங்க என்ன பண்ணணும்னு. He said okay. And கடவுள் அருளால் ஜெயிக்க முடிஞ்சுது எங்களால். ஒரு மேட்ச் தோத்தாங்களா, அஞ்சு சூ அஞ்சு சூப்பர் டேக்கிளில் அவுட் ஆகி, அதை தான் மீன் பண்ணுறாரு அவர். சொன்னார், இந்த மேட்ச் தோத்தப்போ கூட தோத்த மேட்ச்சில் கூட நான் கோச்சாப்பிட்ட கேட்டேன். அண்ட் அர்ஜுன் அனுப்புவா, ரெண்டு பிளேயர் தான் இருக்காங்க அங்கே, சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷனில் இருக்குது, ஆப்போனன்ட் ரெண்டு தான் இருக்காங்க, அர்ஜுன் அனுப்புவா இல்லை நான் போட்டுமான்னு கேட்டேன். அப்புறம் திடீர்னு வேறு விஷயம் ஒன்று சொல்கிறார் பவன். நான் எனக்கு ஞாபகம் வந்தது, ஒரு வாட்டி என்ன சொன்னார், நீ நல்லா போனஸ் எடுப்ப, நீ போய் போனஸ் எடுன்னு. அப்போ நான் லெஃப்ட் ரைட்டில் போய் போனஸ் எடுத்தேன். லக்கின்றவர் என்ன ஆங்கிள் பிடிச்சி அவுட் பண்ணிட்டாரு. அண்ட் நாற்பது நிமிஷம் மேட்ச்சில் ஒன் ஆர் டூ ரைடு முன்ன பின்ன இதர் உதர் ஹோசக்தான் இப்படி இப்படி போகிறது உண்டு. பட் அந்த அவுட் ஆனது என்ன ஆங்கிள் பிடிச்ச கூட நான் ஒரு போனஸ் பாயிண்ட் எடுத்துகிட்டு டேக்கிள் டேக்கிள் அவுட் ஆகிட்டேன். அண்ட் எதுவுமே நான் என் ஓன் டெசிஷனில் கேட்க செஞ்சது கிடையாது. எப்போதுமே நான் கோச்சோட பர்மிஷன், எந்த டீமுக்கு விளையாண்டாலும் அந்த கோச்சிட்ட கேட்டு தான் நான் எல்லாம் மூவ் பண்ணுவேன். Even in Asian Games Bhaskaran கூட அதில் இருந்தார். நான் எதுவுமே டிசைட் பண்ணல அலோனா, நான் அட்வைஸ் எடுத்துக்கிட்டேன் கோச்சோ இல்லை ஏஷியன் கேம்ஸில். ஐ ஆஸ் எந்த ரைடரை விளையாட வைக்கலான்னு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் செவனில். ஏன்னா நம்மக்கிட்ட பய நிறைய ரைடர் இருந்தாங்க அந்த நேரத்தில். நவீன் மேரா சோட்டா பாய், அர்ஜுன் மேரா சோட்டா பாய் பீதான்னாரு, சச்சின், ஆகாஷ் ஷிண்டே, அஸ்லம் இனாம்தார், இத்தனை பேர் இருக்கும்போது மூணு ரைடர் தான் நான் விளையாட வைக்க முடியும். நான் கோச்சை கேட்டேன். கோச்சு சொன்னால் யாரை வேணா நீ விளையாட வை, எல்லாருமே நல்ல பிளேயர் தானே அப்படின்னாங்க. அதே மாதிரி ரைட் கவரில் சுர்ஜித் பாய் இருந்தார், சுனில் இருந்தார், எல்லாருமே சீனியர் பிளேயர்ஸ் தான், எல்லாருமே கேப்டனாக இருந்தவங்க தான். பட் ஒவ்வொரு வாட்டியும் நான் கோச்சை கேட்டு தான் நான் முடிவு எடுத்தேன். எந்த டெசிஷனும் நான் ஓனாக எடுத்தது கிடையாது. கோச்சா மெக்கா மே கரும் ஏன் நான் கரும் அப்படின்னு நான் கேட்பேன், கோச் இது செய்யட்டுமா அது வேணாமான்னு. கேப்டனோட டியூட்டியே அதுதான். ஹெட் கோச்சாக இல்லைன்னா அசிஸ்டன்ட் கோச்சுக்கு கேட்டு தான் ஒரு டெசிஷன் எடுக்கணும். நான் அப்படி தான் எடுத்தேன் தமிழ் தலைவாசலையும் ஒன்னாரு. இது மாதிரி நிறைய கேள்விகள். மொத்தம் ஒன்றரை மணி நேரம் இந்த இன்டர்வியூ. இப்போ நான் சொன்னது பதினஞ்சு நிமிஷம் இது மட்டும்தான். பாக்கி வேணா கேளுங்க, பார்ட் டூ த்ரீயில் போடுறேன். ஏன்னா ஆல்ரெடி இதுவே பத்து நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு. உங்கள் ஒப்பீனியன் நீங்கள் பார்த்தீங்களான்னு நினைக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள். உங்களுக்கு நிறைய பேர் போடுங்கன்னா பார்ட் டூக்கு எடுத்துகிட்டு வரேன், இல்லைன்னா வேறு ஏதாவது வீடியோவில் பார்க்கலாம். ஒரே பத்து நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.